இன்றைக்கு இந்த கூட்டம் அரசியலமைப்பை காப்போம் என்று சென்னை மாநகரில் இன்றைக்கு நாம் இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த சூழ்நிலை இந்த மண்ணிலே உருவானது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த பதினொன்று ஆண்டுகளாக இன்றைக்கு மத்தியிலே நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு டாக்டர் அம்பேத்கர் அவருடைய தலைமையிலே உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று இந்திய திருநாட்டுடைய பல்வேறு பகுதிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரதிய ஜனதாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அமைச்சர் பெருமக்களே, மேடைகள் தோறும் சொல்லுகிற அந்த கூக்குரலை கடந்த காலங்களில் நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. தேர்தல் காலத்திலே கூட நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாருங்கள், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி காட்டுகிறோம் என்று பாரதிய ஜனதா இயக்கம் மக்களிடம் வாக்கு கேட்டது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் காஷ்மீர், கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை வீதிதோறும் நடந்து பாத யாத்திரையாக கோடானு கோடி மக்களை சந்தித்த போதெல்லாம் சொன்னது ஒன்றுதான், இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாரதிய ஜனதா இயக்கம் அழித்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறது, அதற்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துவிடக் கூடாது என்று இந்த மக்களோடு மக்களாக நான் உங்களுக்கு துணை நிற்பேன், இந்த நாட்டுடைய ஒற்றுமை ஒருமைப்பாட்டை பேணி காப்பதற்கு நான் உறுதுணையாக நிற்பேன், என் பின்னாலே அணிவகுத்து வாருங்கள் என்று கேட்டு, அதன் காரணமாக இன்றைக்கு பாரதிய ஜனதா இயக்கம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் இன்றைக்கு மெஜாரிட்டி பெற முடியாத சூழ்நிலையில் இரண்டு மாநில அரசுகளுடைய துணையோடு இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்த போது கூட இன்றைக்கு எத்தனை பேர் எல்லாம் நாம் எல்லாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். வக்ஃப் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு அதுபோல பல்வேறு இன்றைக்கு சிறுபான்மை சமுதாயத்தை மக்களுக்கு எதிராக இன்றைக்கு அவர்கள் ஆற்றி வருகிற பணிகளெல்லாம் இன்றைக்கு நாம் பார்த்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில்தான் இன்றைக்கு அண்மையில அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையில் அறிவித்தார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே அருமை சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னது போல அண்மையிலே காஷ்மீரில் நடைபெற்ற பகல்காம் அந்த கொடூர சம்பவம், அவ்வளவு இருபத்தி ஆறு இந்திய திருநாட்டுடைய குடிமக்களை இன்றைக்கு கொடுமையான முறையிலே அங்கே கொலை செய்த போது அங்கே இருக்கின்ற சிறுபான்மை சமுதாயத்து மக்கள் தன்னுடைய உயிரை பணையம் வைத்து கூட, ஏன் சையது என்கின்ற தோழர் தன்னுடைய உயிரையே பணம் கொடுத்து அன்றைக்கு அங்கே இருந்த இந்துக்களை காப்பாற்றுவதற்காக இந்தியர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு அங்கே அந்த மக்கள் இன்றைக்கு அணிதிரண்டு வந்தார்களே, அந்த சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் காங்கிரஸ் கட்சி பெருந்தன்மையோடு அரசுக்கு துணை நிற்கிறோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் அன்றைக்கு மும்பையில தாஜ் ஹோட்டல்ல அன்றைக்கு வெடிகுண்டு சம்பவம் நடந்த போது அன்றைக்கு அதே பீகாருடைய அன்றைக்கு குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கிற மோடி அவர்கள் மும்பைக்கு வந்து அந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிற இடத்துல நின்று பத்திரிகையாளர்களை சந்தித்து, ராணுவம் இருக்கிறது, கடற்படை வீரர்கள் இருக்கிறார்கள், விமானப்படை வீரர்கள் இருக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஆனால் கோளாறு என்பது டெல்லியில இருக்கிறது. ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்கிற மார்பளவு உள்ளவரால் தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் என்று அன்றைக்கு கூக்குரலிட்டு குரல் கொடுத்தவர் இன்றைக்கு எந்த சேலையின் பின்னாலே ஒளிந்து நிற்கிறார் என்று தெரியாத சூழ்நிலையில் கோழையாக இன்றைக்கு யார் விமர்சனம் செய்தாலும், பத்திரிகைகள் விமர்சனம் செய்தால் அவர்கள் மீது வழக்கு, அரசியல்வாதிகள் விமர்சனம் செய்தால் அவர்கள் மீது வழக்கு, சமூக ஆர்வலர்கள் விமர்சனம் செய்தால் அவர்கள் மீது வழக்கு என்று அவர்கள் எல்லாம் தேச விரோதிகளாக இன்றைக்கு பறைசாற்றுகிற ஒரு சூழலில் நின்று கொண்டு இன்றைக்கு இன்றைக்கு தன்னுடைய தவறுகளை மூடி மறைக்கிற ஒரு சூழல் இருக்கிற போது திசை திருப்புகிற முகமாக இன்றைக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு பிற்பட்ட சமுதாயத்து மக்களாக இருந்தாலும் சரி, அது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மக்களாக இருந்தாலும், ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேருக்காக இந்த நாட்டிலே சமூக அந்த ஒற்றுமைக்காக, சமூக விழிப்புணர்வுக்காக தன்னை அர்ப்பணித்த இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வெள்ளைக்காரர் காலத்தில் அன்றைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு இதுகாரும் நடத்தப்படவில்லை என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அன்றைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று அன்றைக்கு அரசு பண்டித நேரு அவர்கள் தலைமையில் இருந்த ஆட்சி விரும்பிய போது அதற்காக அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட வேண்டும் என்று அன்றைக்கு அது குறித்து ஆலோசித்த போது அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தலைமையிலே தான் அன்றைக்கு கூட்டம் கூடி அந்த கூட்டத்திலே அவர் தெளிவாக சொன்னார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு இது சரியான நேரம் இல்லை. இந்த நேரத்தில் இந்திய சுதந்திரம் பெற்று இங்கே பாகிஸ்தான் மத ரீதியாக பிரிந்து கொண்டிருக்கிற போது நாம் இன்றைக்கு இந்தியாவை கட்டமைக்கின்ற பணியில இருக்கிறோம். எனவே இந்த சூழ்நிலையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்பொழுது நடத்த முடியாது என்று சொல்லி அன்றைக்கு அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாமல் அதற்கு அவர் கடிதம் எழுதி பண்டித நேருவுக்கு கடிதம் எழுதிய காரணத்தினாலே தான் அன்றைக்கு அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட முடியாமல் இருந்தது. ஆனாலும் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவருடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு தமிழகத்துடைய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பண்டித நேரு அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தமாக பிற்பட்ட சமுதாயத்து மக்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்த இயக்கம் இன்றைக்கு இந்த காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை எந்த அரசியல்வாதியாலும் மறுத்து சொல்ல முடியாது. அதற்கு பிறகு கூட மண்டல் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்கிற போது அந்த மண்டல் கமிஷன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அவர் அதில் முன்னுரை எழுதுகிற போது அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறார், அன்னை இந்திரா காந்தி அம்மையாருடைய ஆதரவு மட்டும் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த அறிக்கையை நான் தாக்கல் செய்திருக்க முடியாது என்று மண்டல் அவர்களே தன்னுடைய அந்த அறிக்கை தாக்கல் செய்கிற போது குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டினுடைய பிற்பட்ட சமுதாயத்து மக்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதனை தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறது. மண்டல் கமிஷனை தாக்கல் செய்தாலும் கூட அன்று மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்து அன்றைக்கு நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருக்கிற போதுதான் அன்றைக்கு தொண்ணூற்றி மூன்றில் மண்டல் கமிஷன் முழுமையாக அமல்படுத்தப்பட்டது. அதை அமல்படுத்தியதும் காங்கிரஸ் கட்சி என்பதில் யாருக்கும் மாற்ற கருத்து இருக்க முடியாது. அதை போலதான் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கிற போது ஐஐடி போன்ற உயர்கல்வி படிக்கிற அங்கே இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுப்பதற்கும் அன்றைக்கும் காங்கிரஸ் கட்சி தான் அதற்கு துணையாக நின்று அதற்கு உத்தரவினை பிறப்பித்தது. ஆனால் இன்றைக்கு அறிக்கை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் காஷ்மீர் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை பாத யாத்திரை சென்ற போதெல்லாம் முழுமையாக தேர்தல் பிரச்சாரம் மட்டுமல்ல, மக்களை சந்தித்த போதெல்லாம் சொன்னது ஜாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை பிற்பட்ட சமுதாயத்தை மக்கள் அதிகாரத்தினுடைய விளிம்பிலே கூட எட்டி பார்க்க முடியாதவர்கள் அவர்களுக்கு அதிகாரத்தை தர வேண்டும் என்று சொன்னபோது இந்த நாட்டு மக்களை பிரித்தாளுவதற்கு ராஜீவ் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் முயற்சி செய்கிறது என்று சொன்னவர்கள் பாரதிய ஜனதா இயக்கத்தை சார்ந்தவர்கள். அதைவிட வரலாற்று உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். மகாராஷ்டிரா நீதி உயர் நீதிமன்றத்தில் அன்றைக்கு இடஒதுக்கீட்டிற்கு எதிராக அறிக்கை தாக்கல் செய்த மத்திய அரசு அறிக்கை தாக்கல் செய்த போது அந்த அறிக்கையிலே மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், பிற்பட்ட சமுதாயத்து மக்களுக்கான ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒருபோதும் எங்களது அரசு செயல்படுத்தாது என்று உயர் நீதிமன்றத்திலே அவர்கள் அபிடவிட்டை மனு தாக்கல் செய்தவர்கள் தான் இந்த பாரதிய ஜனதா இயக்கத்தை சார்ந்தவர்கள். பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு அதற்கு பிறகு கூட உச்ச நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா அரசு அரசுடைய சார்பாக அங்கே தாக்கப்பட்ட மனுவிலும் கூட தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்துவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை, மத்திய அரசு அதை நடத்துவதற்கு நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, அது ஒருபோதும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் சொன்னவர்கள் தலைவர் ராகுல் காந்தியினுடைய குரலுக்கு அடிபணிந்து இன்றைக்கு பெகல்காமனுடைய தோல்வியை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று இன்றைக்கு சொல்லி, அதிலும் காலத்தை குறிப்பிடாமல், அதற்கென்று நிதி ஒதுக்கீடு செய்யாமல், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை சிறிதும் யோசிக்காமல் பத்திரிகை விளம்பரத்திற்காக மக்களை திசை திருப்பதற்காக நடத்தப்பட்டிருக்கிற ஒரு நாடகமாக இன்றைக்கு அதை இருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலே தலைவர் ராகுல் ராகுல் காந்தியினுடைய அவருடைய செல்லுகிற இடமெல்லாம் அவர் சொல்லுகிற டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை பேணி காக்கிற இந்த பணியை காங்கிரஸ் கட்சியினுடைய ஒவ்வொரு தோழர்களும் அதை தலைநிமிர்ந்து எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.